நாம இவ்வளோ அழகா செஞ்சு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு கிடக்கும். இந்த பண்டி சாம்பா இப்படி அடிச்சுப்பா என்ன மாதிரிப்பா கிடக்கு நல்லாவே. பண்டி சாம்பாக்கு ஒரு மருந்து பார்க்கலாம், தண்ணிக்கு ஒரு வேலையும் பார்க்கலாம் தான் கிடக்கு. அவன்கிட்ட சின்ன பண்டி சம்பா அவ்வளோ கிளியர் பண்ணணும்டா வாடாண்டு. எங்க ஏரியா வண்டி பசிக்குது அம்பரங்காட்டிலும் நம்ம பார்ப்போம், அங்கால மற்ற வேலையை பார்ப்போம். பக்குரு.
என்னக்கா?
வா வா, நீ என்ன நான் சாப்பாட்டுக்கு எவ்வளவு நேரம் குந்திட்டு?
நான்
வாவன் வாவன், சாப்பிடலையா? வா, சாப்பிட்டியா?
நான் சாப்பாடு கொண்டு வரல அக்கா.
மர நீ எப்ப வேணா எந்திக்கா இரு, நான் கொண்டாந்து கொண்டு வரது தான் நீ திங்காய்.
ஓ மரக்கா.
நான் கொண்டாத திங்காய், நான் கொண்டு வரது தான் உடுக்காய்.
என்ன சரி, நாம இல்ல நாமனாக்கா.
என்னண்டாலும் எனக்கு அம்மா கிட்ட போறேன். இந்த சோத்துல மட்டும் என்ன இந்த கையை கழுவிட்டு எடு, கையை கழுவிட்டு எடு. இதே போல பார்த்தா திருங்க நீங்க வயலுக்கு வந்து இந்த போல தான் வீட்டில இருந்து சோறும் கட்டிட்டு வரல, ஒன்று கட்டிட்டு வரேன். வேறு சம்பளத்தை சரியாக வாங்கி கேட்டுக்கிறேன், எல்லாம் செஞ்சுக்கிறேன். இங்கே என்ன செய்யறீர்? எவ்வளோ சொல்லச்சு வரம்பு போறாய், அங்கேயும் போறாய், சூடாடிக்க போறாய், வெளிநாட்டு போறாய். கடைசியில் இந்த வயலுக்கு வந்து இந்த சோத்தை தின்று விட்டு எல்லா வேலையும் பார்க்கு. என்ன சரியா கையை கழுவிட்டியா? ஆ?
ஓ.
என்ன யோசிக்கிற என்ன?
ஒன்றும் இல்லை அக்கா.
ஆ?
ஒன்றும் இல்லை.
என்ன வேணாம் வேணாம், பையன் சோத்து சோத்து வேணாம்.
இல்லை.
பாரு, ஒண்டடு ஒண்டடு. அந்த இருக்க மற்ற பாரிசு மற்ற பாரிசு எல்லாம் எல்லாம் பெருசு அந்த.
தாறு நான் தாறு அதாவது இதை காய்ச்சி காட்டுரு. இவர்கிட்ட இனி இது ப்ரோ நான் சாப்பிட்றான். உடுப்பு தான் தரங்க தான், சாப்பாடு தான் தரங்க தான், எல்லாம் இங்கே தான்.
என்ன முணுமுணுக்குற? என்ன கையை கால் என்ன துற, கையை தர, கையை தர வச்சுக்க.
ஒன்றும் இல்லை சார்.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம் நீங்க. கேட்டா விவசாயியா, கேட்டா விவசாயம் சொல்லிக்கிறோம்.
சரி, நான் வேலை செய்வோமாக்கா?
ஆ வேற சரியா முடிஞ்சாப்ப?
ஓ, என்னை காணும்.
ம்.
ஓ, என்னை காணும்.
வந்துடுறது. நான் ஒரு செட்டு போல சோறு தான் கொண்டாந்து இதுக்குள்ள நீ வந்து சம்பளத்தை மட்டும் சரியா கேட்டுக்க. சரி போய் செய் வேலை. மம்பட்டி சரிட்டா என்ன வேணும்? மம்பட்டியை கொண்டு வா.
உங்களை எல்லாம் நான் வேலைக்கு வச்சு என்ன செய்ய போறேன்? பண்டி சாம்பாக்கு வர சொன்னேன், அவனை காணே இல்லை. ஏய் தம்பி, வாவன்டாப்பா, வாவன். இங்க வேலையில அப்படியே கிடக்குறேன்னு நீ அங்க இருந்தா சரியா? வா. மாடு திங்கிற மாதிரி திங்கிற திண்டு ஓடு வரா. நல்லா திங்கிற திண்டு ஓடு, சும்மா குந்திக்கிட்டு அப்படியே என்ன கண்டோனே வேலை வச்சு. என்ன நான் பழக்கம் மலைக்கான இல்லையா? வேலைக்கு வா கேட்டா விவசாயம் சொல்லிக்கிறேன். ச்சே. என்ன நிக்கிறேன்? என்ன வந்து வேலை ஆ?
ஒன்றும் இல்லை, செய்யதான். செய்யத்தான்.
பக்கூர் காக்கு.
என்ன அம்பி?
வா, அவன்கிட்ட கொஞ்சம்.
என்ன அம்பி?
நானும் இன்றைக்கு தான் பாப்பா வர சொல்லி வந்த வயல் பக்கம். பார்த்தா அந்த ஆள் உனக்கு திங்குறதையும் சொல்லி காட்டுறான், ஆள் புகழ்றதையும் சொல்லி காட்டுறான். உனக்கு வேற பொடியார் கிடைக்கலையா?
இது நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு நம்ம இந்த தம்பி வேலை செய்யறது. நீ பார்த்துட்டு இருந்தா?
நான் பார்த்துட்டு என்ன, எனக்கு ஒரு சாயா போயிட்டு.
என்ன செய்ய தம்பி, நீ என்னடாலும் செஞ்சு நம்ம காலத்தை ஒப்பத்தணும் தானே. அதுக்காக தான் நீ யார் என்னதை காய்ச்சா என்ன? அவ சாரதா அவளுக்கு தான் விளங்கிட்டான். நாம் என்ன இதை கணக்கில் இருக்கான் போறான், வேற என்ன தம்பி? அதுதானே பேசிய.
அதைத்தான் அவன்கிட்ட சொல்லுவோம். இல்லை, அந்த ஆள் எனக்கு காய்ச்சத்தை பார்த்து எனக்கு ஒரு சாயா போயிட்டு, அதான் நான் உன்னை கூப்பிட்டு.
ஐயா தம்பி, அவ என்னத்தை காய்ச்சாலும் அல்லாஹ் பார்த்துருக்கான். என்ன தாரத்தை கொடுக்குறது, சாமானை பேசுறது, அவன் சரி, அவளுக்கு அது விளங்கணுமே. நான் என்ன காய்ச்சி நிற்கிறத கண்டாலும் அதுக்கு இங்கே நான் போய் அதை இதை காய்ச்சி நிற்பேன். நான் இந்த வேலையை செய்கிறேன் தம்பி.
ம், சரி சரி, போங்க. நானும் வெள்ளாமை பார்த்துட்டு போதேன். என்ன மூசா பொடியார் யோசிச்சு நிற்கிற?
ஒன்றுமே இல்லை, சும்மா இப்படித்தான் இந்த இல்லாம இன்றைக்கு நாளைக்கு வெட்டுற டைம் வந்துட்டா தான் வண்டி ஜாமான் கொஞ்சம் கூடி ஆடி வாட்டுட்டு இந்த முறை.
ஆ.
அதுக்கு நிற்க.
உங்களுக்கு இவனை விட்டா வேற ஆள் இல்லையா உங்களுக்கு?
யாரை சொல்றேன்? நம்மட வேலை செய்யற ஓ, என்ன?
பக்கூர். சோறும் கட்டிட்டு வர மாட்டான், கதையே மாட்டான். சரியா டைமுக்கு அவருக்கு சரியான காசு கொடுக்கணும். அவன் எல்லாம் வேற ஆள் கிடைக்கலையா உங்களுக்கு?
என்ன செய்யற, இப்படித்தான் இந்த அவர் அவர் இதை பொறுத்து இருக்கு. நமக்கு என்ன இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நம்மளோட வேலை செஞ்சா போதும்.
வேலை செய்யறானே சரியா?
வேலையை செய்யறான் தான். என்ன செய்யற? யார்கிட்ட போய் சொல்றேன்? நம்ம விவசாயத்தை கத்துத்தால ஆரவன் தானே பிடிச்சி என்ன செய்யணும்? நமக்கு தெரியும் விவசாயம். இப்படியான ஆக்களை கொண்டு போய் போட்டு தானே என்ன செய்யணும்? செய்யும். அதெல்லாம் பொறுத்து தான் போகணும். சோறு கேட்டா சோத்தை கொடுக்கும், காசு கேட்டா காசு கொடுக்கும், எல்லாத்தையும் செய்யத்தாமே என்ன செய்யறது? நீங்க எங்க இஞ்சாலு?
நான் வாப்பாட வயலை பார்க்க வந்து. அப்ப நீங்க நின்று பார்த்துட்டு போக மாட்டோம்.
சரி சரி சரி, அப்ப நீங்க போங்க தம்பி.
ஆ, சரி.
சரி, இன்னைக்கு வேலை கிடக்கு. அகோ, இங்க வாங்க.
என்ன மூசா காக்கா?
என்ன சமைச்சு இப்படி யார மகன் வந்து என்ன விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தது என்ன?
ஒன்றும் இல்லை அக்கா, இது சும்மா தானே.
என்னகிட்ட வந்து என்ன சினிமா சொன்னாங்க?
ஆ.
நீங்க ஊர்ல வேலை இல்லாம இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிறாக்கு.
ஆ.
உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் இல்லை.
அது இல்லையா?
நான் கூட்டிட்டு வந்து உங்களுக்கு வேலை தந்து.
ம்.
என்ன தெரியுமா சொல்லி போட்டு போறாரு?
ம்.
ஊர்ல ஆள் இல்லாம இருக்க அவனை பிடிச்சிட்டு வந்து செய்யறீங்க. கூட்டியும் கொடுக்கான், காட்டியும் கொடுக்கான். விவசாயத்துக்கும் இப்படி செய்யறான் பாத்தீங்களா? ஆ? ஆ? இப்படி இருக்கு உலகம், இப்படி இருக்கு. அப்ப ஊர்ல ஒரு தொழில் இல்லாம ஒரு சரியான மெடில் இருக்கிறான், உங்களை கூட்டிட்டு வந்து வேலை கொடுத்தது என்ன தப்பா? இல்ல சொல்லுங்களேன்.
அதை பொறுத்துக்கு இல்லாம தானே இருக்கிறேன்.
ஆ. என்ன செய்ய? விவசாயத்துல இப்படி இருக்காங்கல்ல, விவசாயத்துல இப்படி தான் இருக்காங்க.
அது எல்லா இடமும் அப்படித்தான் இருக்கு. மூசா காக்கோ, இப்ப நீங்க சொன்னீங்களா அவர் அவன் இப்படி சின்னண்டு.
ஆ.
உங்களை பத்தி ஒரு கதை ஒன்று சொன்னான் தெரியுமா அக்கா?
என்னப்பா?
இப்ப இந்த போடியார்ட்ட வேலை செய்யற திங்குறது உங்க எல்லாம் காய்ச்சி காட்டுறான். அவனோட வேலை செய்யற சாமான் அது இதுன்று ஒரு சாதியா காய்க்காங்கக்கா. இப்ப நான் அதை சொல்றது இவன் இதான் இவன் இல்லை இது இல்லைக்கா. அப்ப உடுப்பு பண்றது காய்க்கான் இது நான் எல்லாத்தையும் பார்த்து இந்த சாமானோட என்னை கூப்பிட்டு காய்ச்சான்.
இல்ல, நாம போடியாரு, நீங்க வயக்காரன், வயல் வேலை செய்யறவன், நாம நாலு விஷயத்தை கதைப்போம்.
ஆ.
எனக்கு என்ன தேவையில்லாத வேலை? என்ன சொல்றீங்க? நான் உங்களுக்கு அப்பம் வாங்கிட்டு வந்துடுவேன், சோறு வாங்கிட்டு வந்துடுவேன், அது நான் தந்ததை என்ன வேணாலும் செய்வேன்.
ஆ.
பாத்தீங்களா, நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போட்டு அவன் போயிட்டு இருக்கான்.
அவன் போயிட்டு இருக்கான்.
இதெல்லாம் நாம கணக்கெடுக்கப்படாது. உங்களோட விவசாயத்தை நீங்க செய்யுங்க, நான் பாரன். சரியா?
சரி அக்கா.
பகல் சாப்பாடோட நான் வருவேன். சரியா மறுவா?
சரி அக்கா.
ஆ, பாருண்ணா.